திருவட்டாறு அருகே உள்ள அருவிக்கரை பகுதியில் தற்போது பெய்து வரும் பருவமழையின் காரணமாக பரளியாறு பரந்து விரிந்து பாய்கின்றது. நடுப்பகுதி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகின்றது. அவ்வப்போது மழை பெய்வதாலும் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் பாய்ந்து ஓடுவதாலும் அப்பகுதி மிகவும் ரம்மியமாக காட்சி தருகின்றது. தண்ணீர் ஓடும் அழகை காண அப்பகுதிக்கு பலரும் படையெடுத்து வருகின்றனர். குமரி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று மாலை மாவட்டம் முழுவதும் தொடங்கிய கனமழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. இதனால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகமாக உள்ளது. பேரிடர் மீட்புக் குழுவினர் குமரி மாவட்டம் முழுவதும் முகாமிட்டுள்ளனர். மேலும் பொதுமக்கள் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. கன்னியாகுமரி சுவாமிதோப்பு ஐயா வைகுண்டர் தலைமைப்பதியில் இன்று வைகாசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். ஐயா முத்துக்கொடை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஊர் சுற்றி காட்சியளித்தார். மேலும் வைகாசி திருவிழா வரும் வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்க இருப்பதால் விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஐயா கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். 5 நாட்களுக்கு கடலில் சூறாவளி காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடலோரப் பகுதி, கேரள கடலோரப் பகுதி, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதி, குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடலில் சூறாவளி காற்று இன்று முதல் 23ஆம் தேதி வரை மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55, 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும். ஆதலால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது. இடுக்கி பெருகுடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி அமராவதி அணைக்கு வரும் நீரை தடுக்க கேரள அரசு முயற்சிப்பதாக EPS கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் கூட்டணி ஆதாயத்திற்காக கள்ள மௌனம் சாதித்து தமிழ்நாட்டின் நதிநீர் உரிமைகளை மொத்தமாக அண்டை மாநிலங்களுக்கு திமுக அடகு வைப்பதாக விமர்சித்த அவர், தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். வானில் அதிசயமான விண்கல் ஒன்று நேற்று இரவு போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் நாட்டின் பகுதிகளில் தென்பட்டது. இதனை பார்த்தவர்கள் பலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். நீல நிறத்தில் பளீர் என எரிந்தபடி விண்ணை கடந்த விண்கல் கண்களுக்கு விருந்தாய் அமைந்திருந்தது. விண்ணில் மிதக்கும் கற்கள் பூமியின் வளிமண்டலத்தை கடக்கும் போது இப்படியான காட்சிகள் தோன்றுகின்றன.
போதை பழக்கத்தில் இருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என நடிகர் சூரி அறிவுறுத்தியுள்ளார். திரைப்படங்களில் போதைப் பொருட்கள் சார்ந்த காட்சிகள் இடம்பெறுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், கதைக்களத்திற்காக படங்களில் போதைப் பொருட்களை காட்டுவதாக தெரிவித்தார். மேலும் சினிமாவில் இருந்து தேவையான கருத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத கருத்துக்களை விட்டுவிட வேண்டுமென அவர் தெரிவித்தார். சென்னைக்கு எதிரான நேற்றைய IPL போட்டியில் வெற்றி பெற்று பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. தொடர் தோல்வியால் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருந்த RCB அணி அடுத்தடுத்து 6 போட்டிகளில் வெற்றி பெற்று முரட்டுத்தனமான கம்பேக்கை கொடுத்தது. போட்டிக்கு பின் டிரெஸ்ஸிங் ரூமிற்கு சென்ற RCB வீரர்கள் வெற்றியை சக வீரர்களுடன் உற்சாகமாக கொண்டாடும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. தென்கொரியாவைச் சேர்ந்த மின்ஜுன் கிம் என்ற இளைஞருடன் கரூரைச் சேர்ந்த விஜயலட்சுமி சமூக வலைத்தளம் மூலம் உரையாடி வந்துள்ளார். இருவருக்கும் இடையே இருந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறியது. பின்னர் இரு வீட்டாரின் சம்மதத்தை பெற்ற இந்த ஜோடி இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். இந்த வீடியோ வைரலாகி வரும் நிலையில் திருமண ஜோடிக்கு நெட்டிசன்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்து வருகின்றது. திண்டுக்கல், ராமநாதபுரம், திருச்சி, சேலம், தருமபுரி, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களிலும் அதன் சுற்று வட்டார ஊர்களிலும் கனமழை பெய்து வருகின்றது. குறிப்பாக மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ள நீர் தேங்கி பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். சென்னை திருமுல்லைவாயில் அடுக்குமாடி குடியிருப்பில் சில தினங்களுக்கு முன் குழந்தை ஒன்று கூரை மீது தவறி விழுந்தது. அக்கம் பக்கம் இருந்தவர்கள் அக்குழந்தையை பத்திரமாக மீட்டனர். இந்நிலையில் அக்குழந்தையின் தாயார் ரம்யா கோவை காரமடையில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சில நாட்களாக மன உளைச்சலில் இருந்த அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தை கெஜ்ரிவால் உள்ளிட்ட ஆம் ஆத்மி கட்சியினர் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அவர்களை கைது செய்தனர். ஆம் ஆத்மி தலைவர்களை பாஜக அரசு தொடர்ந்து கைது செய்வதாக குற்றம் சாட்டி அக்கட்சி போராட்டம் நடத்தியது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக DDU mark பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு விமான நிலையத்தில் இருந்து கொச்சிக்கு 179 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களுடன் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நேற்று இரவு புறப்பட்டது. சிறிது நேரத்திலேயே விமான என்ஜினில் திடீரென தீப்பிடித்தது. இதனை அறிந்த விமானிகள் உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்து விமானத்தை அவசர அவசரமாக தரையிறக்கினர். பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் விமான என்ஜின் தீப்பற்றி எரிந்த வீடியோ வைரலாகி வருகின்றது.
ஆம் ஆத்மி கட்சியின் வங்கிக் கணக்கை தேர்தலுக்கு பிறகு முடக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், ஆபரேஷன் ஜாது என்ற பெயரில் ஆம் ஆத்மிக்கு எதிராக பாஜக 3 திட்டங்களை தீட்டியிருப்பதாகவும், ஆம் ஆத்மி தலைவர்களை கைது செய்வது, கட்சி அலுவலகத்திற்கு சீல் வைப்பது, வங்கிக் கணக்கை முடக்குவதே அத்திட்டம் என்று தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது என்றும் அதை யாராலும் மாற்ற முடியாது என்றும் அப்பகுதி பாஜகவால் மீட்டெடுக்கப்படும் என்றும் கூறினார். காஷ்மீருக்கு 70 ஆண்டுகளாய் காங்கிரஸ் அளித்த சிறப்பு அந்தஸ்தை மோடி ரத்து செய்துவிட்டதாகவும் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சிக்கு வளர்ச்சி குறித்து ஒன்றுமே தெரியாது என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் பிரச்சாரம் செய்த அவர், காங்கிரஸ் கட்சிக்கு தெரிந்ததெல்லாம் பொய் பேசுவது, மக்கள் பணத்தை பறிப்பது, இடஒதுக்கீட்டை பறிப்பது மட்டுமே என்றார். பாஜக குறித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் பொய் பிரச்சாரம் செய்வதாக கூறிய அவர், உண்மை நாட்டு மக்களுக்கு தெரியும் என்றார்.